Arivom Arulvaakku காணொலி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் தாவீது மக்கள் தொகையை கணக்கெடுத்தல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் அரசர்கள் நூல் பற்றிய தொடக்க சிந்தனைகளை பார்ப்போம். யூத மரபில் 1-2 அரசர்கள் நூல் முந்தைய இறைவாக்கினர்கள் என்ற பிரிவின் அங்கமாக இருந்தது. முந்தைய இறைவாக்கினர்கள் பிரிவு யோசுவா, நீதி தலைவர்கள், 1-2 சாமுவேல், 1-2 அரசர்கள் ஆகிய நூல்களை கொண்டதாக இருந்தது. இந்த பிரிவு இஸ்ரேல் மக்கள் கானான் நாட்டை வெற்றி கொண்டு குடியேறியது முதல் இஸ்ரேலில் முடியாட்சி தொடங்கி அது முடிவுக்கு வருவது வரை உள்ள வரலாற்றை கூறுகிறது. இக்கால விவிலிய அறிஞர்கள் இந்த பிரிவில் வருகின்ற நூல்களை இணைச்சட்ட வரலாற்று நூல்கள் என அழைக்கின்றனர். தொடக்கத்தில் அரசர்கள் நூல் ஒரே நூலாகவே இருந்தது. பழைய ஏற்பாட்டு நூல்கள் எபிரேய மொழியிலிருந்து கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட போதுதான் இந்நூல் இரண்டு நூல்களாக பிரிக்கப்பட்டது. இந்த பிரிவினை திட்டமிட்டு செய்யப்பட்டதாக தெரியவில்லை. அவை எழுதப்பட்ட சுருள்களின் நீளம்தான் இந்த பிரிவை தீர்மானித்தது என ஊகிக்க முடிகிறது. ஏனெனில் 1 அரசர்கள் நூலின் இறுதியில் அரசன் அகசியாவின் ஆட்சி பற்றிய விவரம் வருகிறது. ஆனால் அகசியா பற்றிய செய்திகள் 1 அரசர்கள் பிரிவு 22 இறைச்சொற்றொடர் 51 தொடங்கி 2 அரசர்கள் பிரிவு 1 இறைச்சொற்றொடர் 18 முடிவடைகிறது. 1 அரசர்கள் நூல் அரசர் சாலமோன் அரியணை ஏறிய காலத்தில் தொடங்கி அரசர் அகசியாவின் ஆட்சி காலம் வரையிலான இஸ்ரேல் மக்களின் வரலாற்றை பற்றிய இறையியல் விளக்கத்தை முன்வைக்கிறது. அப்படி பார்த்தால் இந்நூல் கிமு 10வது மற்றும் 9வது நூற்றாண்டுகளில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களின் வரலாற்றை பதிவு செய்கிறது. அரசர்கள் நூலின் மைய கருத்தாக தாவீது அரசின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அமைந்துள்ளது. இக்கருத்தை மையமாக கொண்டு வேறு சில முக்கியமான கருத்துக்களும் இந்நூலில் வருகின்றன. இந்நூலின் தொடக்க பிரிவுகள் சாலமோனின் ஆட்சியை விவரிக்கின்றன. சாலமோனின் ஆட்சியின் தொடக்க காலத்தில் ஆண்டவர் தாவீதுடன் செய்த உடன்படிக்கை நிறைவு பெறுவதாக தெரிகிறது. சாலமோன் எருசலேம் கோவிலை கட்டி அர்ப்பணம் செய்வதில் சாலமோனின் ஆட்சி உச்சத்தை அடைகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு இஸ்ரேலின் வரலாற்றில் ஆன்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சரிவு ஏற்பட தொடங்குகிறது. சாலமோனின் இறுதி ஆண்டுகளில் இந்த சரிவு தொடங்குகிறது. இந்த சரிவு சாலமோனுக்கு பின் தொடர்கிறது.
நாடு இரண்டாக பிரிகிறது. இறுதியில் எருசலேம் அழிக்கப்படுகிறது. எருசலேம் கோவில் தரைமட்டமாக்கப்படுகிறது. தாவீதின் வழிமரபில் வந்த அரசன் கைது செய்யப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்படுகிறான். மக்களும் நாடு கடத்தப்படுகிறார்கள். இந்த செய்திகளுடன் அரசர்கள் நூல் முடிவுக்கு வருகிறது. இணைச்சட்டம் நூலின் மையமாக விளங்குகின்ற இணைச்சட்ட இறையியல் அரசர்கள் நூலின் அடிப்படையாகவும் ஒன்றிணைக்கும் சக்தியாகவும் உள்ளது எனலாம். இந்நூலை எழுதுவதற்கு பல மூல ஆதாரங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. உதாரணமாக சாலமோன் வரலாற்று நூல், யூதா அரசர்களின் குறிப்பேடு, இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேடு போன்றவற்றை குறிப்பிடலாம். இந்த ஆதாரங்களிலிருந்து அரசியல், சமூகம், இராணுவம் மற்றும் சமயம் சம்பந்தப்பட்ட செய்திகளை ஆசிரியர்கள் சேகரித்திருக்கலாம். அரசர்களின் அரண்மனைகளில் வாழ்ந்த இறைவாக்கினர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிந்து இறைவாக்கினர்களாக செயல்பட்டவர்களின் செயல்கள் மற்றும் திருவுரைகள் மக்களிடையே வழங்கப்பட்ட மரபுகளிலிருந்து பெறப்பட்டிருக்கலாம். இந்நூலை தொகுத்த இணைச்சட்ட ஆசிரியர்கள் தங்களுக்கு கிடைத்த இந்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு இணைச்சட்ட இறையியலை பயன்படுத்தி இந்நூலை இஸ்ரேல் மற்றும் யூதாவின் வரலாறாக எழுதியிருக்கலாம் என நம்ப முடிகிறது. ஒன்று அரசர்கள் நூலின் நோக்கம் இணைச்சட்ட நூலின் நோக்கத்துடன் பின்னி பிணைந்த ஒன்றாகும். இந்த நூல் எழுதப்பட்ட போது மக்கள் நாடு கடத்தப்பட்டவர்களாக பாபிலோனில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே மக்கள் நாடு கடத்தப்பட்டு வாழ்ந்தபோது இருந்த சூழ்நிலை, அதனால் மக்கள் மனங்களில் எழும்பிய கேள்விகள் அனைத்தும் இந்நூலின் நோக்கத்தையும் இறையியலையும் தீர்மானித்திருக்கலாம். கிமு 722ஆம் ஆண்டில் இஸ்ரேல் நாடு அசீரியர்களால் அழிக்கப்பட்டது. கிமு 587ஆம் ஆண்டு யூதா நாடு பாபிலோனியர்களால் அழிக்கப்பட்டது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் மக்கள் மனங்களில் அவர்களின் எதிர்கால அரசியல் மற்றும் சமய வாழ்வு பற்றிய பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தன. அவர்களுக்கென ஒரு அடையாளத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்த அரசு இப்போது இல்லை. அவர்களின் சமய வாழ்விலும் வழிபாடுகளிலும் பிரிக்க முடியாத அங்கத்தை வைத்த எருசலேம் நகரம் மற்றும் கோவில் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது. நாடு கடத்தப்பட்டு அகதிகளாக வாழ்ந்த சூழ்நிலை வாழ்வின் அர்த்தத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது.
அவர்கள் இன்னும் யாவே ஆண்டவரின் மக்களாக இருக்கிறார்களா? அவர்களுக்கு இனி எதிர்காலம் உண்டா? இணைச்சட்ட வரலாற்றை பதிவு செய்த ஆசிரியர்கள் நிகழ்கால சூழ்நிலைகளை அடிப்படையாக வைத்து அரசர்கள் மற்றும் மக்களின் செயல்களை ஆய்வு செய்து இறையியல் கண்ணோட்டத்தில் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் குறித்த பதில்களை வழங்க முயற்சிக்கின்றனர். அவர்கள் தரும் பதில்கள் சீனாய் மலை உடன்படிக்கை மற்றும் மரபுகளை மையமாக கொண்டுள்ளன. உடன்படிக்கை கடமைகளை கடைபிடிக்காமல் இருந்தது, குறிப்பாக சமய வழிபாடுகளை மக்களும் அரசர்களும் நேர்மையான முறையில் செய்யாமல் இருந்தது ஆகியவைதான் அரசு இந்த அளவிற்கு அழிவை சந்திப்பதற்கும் இப்போதைய இழிவான நிலைமைக்கும் அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. யாவே ஆண்டவரின் கட்டளைகளுக்கு பிரமாணிக்கமாக இருப்பது வாழ்வில் ஆசிரையும் செல்வங்களையும் மாட்சிமையையும் அரசர்களுக்கும் மக்களுக்கும் கொண்டு வரலாம். அதற்கு மாறாக யாவே ஆண்டவரின் கட்டளைகளுக்கு பிரமாணிக்கமில்லாமல் இருப்பது ஆபத்தையும் அழிவையும் கொண்டு வரலாம் என்பது இந்நூலின் அடிப்படை இறையியல் கருத்தாகும். இக்கருத்து சாலமோன் பற்றிய கதைகளில் அப்பட்டமாக தெரிகிறது. சாலமோன் ஆண்டவரின் கட்டளைகளுக்கு பிரமாணிக்கமாக இருந்து அவரது வழியில் நடந்தது வரை ஞானம், செல்வம் மற்றும் மதிப்பு பெற்றவராக அவர் இருந்தார். 1 அரசர்கள் 3 முதல் 11 வரை உள்ள பிரிவுகள் இவற்றை கூறுகின்றன. 1 அரசர் 3 முதல் 11 வரை உள்ள பிரிவுகள் இவற்றை கூறுகின்றன. ஆனால் அவரது பிரமாணிக்கமின்மை நாடு பிளவுபடுவதற்கு காரணமாக அமைகிறது. 1 அரசர் 11 மற்றும் 12வது பிரிவுகளில் நாம் இதை பார்க்கலாம். யாவே ஆண்டவரின் கட்டளைகளுக்கு பிரமாணிக்கமாக இருப்பது உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமாக இருப்பதாக வரையறுக்கப்படுகிறது. 1 அரசர்கள் நூல் சாலமோனின் ஆட்சி, நாடு இஸ்ராயேல் யூதா என இரண்டாக பிரிதல், இஸ்ராயேல் மற்றும் யூதா அரசுகளின் வரலாறு, இறைவாக்கினர்களின் கதைகள், குறிப்பாக இறைவாக்கினர் எலியாவின் கதை போன்றவற்றை உட்பொருளாக கொண்டுள்ளது. இந்நூலை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று சாலமோனின் கதை, பிரிவு 1, 1 முதல் பிரிவு 11, 43 வரை. இரண்டாவது பிளவுபட்ட நாட்டின் கதை, பிரிவு 12, 1 முதல் பிரிவு 22, 53 வரை.
முதல் பகுதி 1 முதல் 11 வரை உள்ள பிரிவுகள் சாலமோனின் முழு ஆட்சியையும் பற்றி விவரிக்கிறது. சாலமோன் அரியணை ஏறுவதிலிருந்து அது தொடங்குகிறது. இப்பகுதி சாலமோனின் ஆட்சியின் முதல் பகுதியை விவரிக்கிறது. யாவே ஆண்டவர் மீது சாலமோன் கொண்டுள்ள அன்பு, அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்தல் போன்றவற்றை உட்பொருளாக கொண்டுள்ளது. சாலமோனின் இந்த சிறப்பு பண்புகள் யாவே ஆண்டவர் அளித்த ஞானத்தையும் மிகுதியான செல்வங்களையும் மிகுந்த மரியாதையையும் அவருக்கு கொண்டு வந்தது. இப்பகுதியின் பெரும்பாலான பகுதிகள் சாலமோனின் கட்டடப் பணிகளையும், குறிப்பாக எருசலேம் கோவில் கட்டப்படுவதையும் அர்ப்பணம் செய்யப்படுவதையும் பதிவு செய்திருக்கிறது. இப்பகுதியின் இறுதி பிரிவு, அதாவது 11வது பிரிவு, சாலமோனின் மாறிவரும் முன்னுரிமைகள், ஆண்டவர் மீது பிரமாணிக்கமின்மை போன்றவற்றை பற்றி பேசுகிறது. இப்பகுதி அவரது இறப்புடன் முடிவடைகிறது. 1 அரசர்கள் நூலின் இரண்டாவது பகுதி உண்மையில் 2 அரசர்கள் 17வது பிரிவு வரை செல்கிறது. ஏனெனில் இப்பகுதி நாடு இரண்டாக பிரிதல், இஸ்ரேல் மற்றும் யூதா நாடுகளின் முரண்பாடான வாழ்க்கை முறை ஆகியவற்றை விவரிக்கிறது. இப்பகுதியில் இறைவாக்கினர் எலியாவின் வாழ்க்கை, பணிகள் மற்றும் திருவுரைகள் ஆகியவற்றையும் பார்க்கிறோம். அரசர்கள் நூல் இஸ்ரேலின் வரலாற்றை அருள்பொழிவு செய்யப்பட்ட அரசர், இறைவாக்கினர் மற்றும் குரு ஆகியோரை மையமாக கொண்டு பதிவு செய்கிறது. முதலில் அரசர்கள் பற்றிய கருத்து நூலின் மையமாக உள்ளது. இந்நூல் தாவீதின் வழிமரபில் வருகின்ற சாலமோனிலிருந்து கடைசியில் அரியணை ஏறுகின்ற செதேக்கியா வரை உள்ள வரலாற்றின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் பதிவு செய்கிறது. நூலின் இறுதியில் அரசன் யோயாக்கினுக்கு காட்டப்படுகின்ற இரக்கம், ஆண்டவர் தாவீதுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது என்ற நம்பிக்கையை கொடுக்கிறது. நூலின் நடுப்பகுதியில் இறைவாக்கினர்கள் பற்றிய கருத்து வலுவாக உள்ளது. அரசன் ஆகாபின் காலத்தில் இறைவாக்கினர் எலியாவும், அரசன் யோராம் காலத்தில் இறைவாக்கினர் எலிசாவும் முக்கியமான இறைவாக்கினர்களாக வருகிறார்கள். இறைவாக்கினர்கள் எலிசா மட்டுமல்ல, அரசர்கள் நூலில் இறைவாக்கினர்கள் நாத்தான், அகியா, எசாயா, மீகாயா, குல்தா ஆகியோரையும் சந்திக்கிறோம். இவர்களை தவிர பெயர் கூறப்படாத பல இறைவாக்கினர்களின் செயல்களும் இந்நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
குருக்கள் பற்றிய கருத்தில் எருசலேம் கோவில்தான் குருக்கள் பணி செய்யும் இடமாக உள்ளது. சாலமோன் எருசலேம் கோவிலை கட்டி முடித்து ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் பகுதியில் கடவுளின் உறைவிடங்கள் பற்றிய கதையும் இணைத்து கூறப்படுகிறது. மேலும் அரசர்கள் நூல் சாலமோனால் எருசலேம் கோவில் தொடங்கியதிலிருந்து பாபிலோனியர்களால் இடிக்கப்படுவது வரை உள்ள வரலாற்றை பதிவு செய்கிறது. எருசலேம் நாட்டின் வழிபாட்டு மையமாக இருக்க வேண்டும் என்ற கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது. எனவேதான் நாடு இரண்டாக பிரிந்த பின் இஸ்ரேலின் அரசனான யெரொபெயாம் தான் மற்றும் பெத்தேல் ஆகிய இடங்களில் உருவாக்கிய பொற்கன்றுகளை கொண்ட கோவில்கள் சட்டவிரோதமான வழிபாட்டு தலங்களாக கருதப்படுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.